கடக ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் 2026 எப்படி இருக்கும்? 7ஆம் பாவத்தில் 4 கிரக சேர்க்கை. தனக்காரக்கன் சூரியன் 7ஆம் பாவத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் பாவத்தில் போவார். அதுக்கப்புறம் செலவுகள் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். இப்பொழுது இந்த மாதம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் வசதி இருக்கும், செலவும் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பூமி வாங்குறது விற்கிறது என்றால் நீங்கள் அந்த பேப்பரெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. தங்கம் வெளியில் ஸ்பெக்குலேஷன் யாராவது சொல்லி பண்ணாதீங்க. உங்களுக்கு ஐடியா இருந்தால் மாத்திரம் பண்ணுங்க, இல்லைன்னா மாட்டிக்கொள்வீர்கள். எந்த வியாபாரத்திலையும் பணம் போடுறதுக்கு முன்னே யோசனை பண்ணி இந்த 2 மாதம் வரைக்கும் வியாபாரம் பண்ணுங்க, அல்லது மாட்டிக்கொள்வீர்கள். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கனால் அந்த எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அங்கேருந்து பணம் வருமா இல்லையா, அந்த எல்சி கரெக்டாக இருக்கா இல்லையா எல்லாமே பார்த்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். இம்போர்ட் பண்ணும் பொழுது எந்த பொருள் வரும்போது அதோடைய டீட்டெயில் ஃபுல்லாகவே நல்லா எடுத்துடுங்க. இல்லைன்னா வாட்டர் ரிப்பேர் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. லோக்கல் வியாபாரிகளுக்கு சுமாராக இந்த மாதம் இருக்கும். பணம் வருமானம் வரும், ஆனால் செலவும் இந்த மாதம் இருந்து கொண்டே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்கள் இடத்தை மாற்றாதீர்கள். பாஸ் கோபம் செய்கிறாருனாலும் சாந்தமாக உட்காருங்கள், மாட்டிக்கொள்ளாதீர்கள், வீணாக பேசாதீர்கள். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் லாபம் கொடுக்கும், ஆனால் செலவு கரெக்டாகவே இருக்கும். அரசியலில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பேர் புகழ் 2 மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. இந்த மாதம் சுமாரான இடத்துல உட்காந்துட்டு கோபம் பண்ணாமல் ஆமாசாமி போட்டுட்டு இந்த மாதத்தை தள்ளிடுங்க. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, கலைஞர்களுக்கு பணம் வரும், செலவு அப்படியே நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். அலைச்சல்கள் ஒர்க் லோடு ஓவராக இருக்கும். ஸ்டூடெண்ட் இந்த மாதம் காலை நல்லா தூங்கிங்க, சோம்பேறியாக இருப்பீங்க. சோம்பேறி தனத்தை விடுங்க, அப்பொழுது தான் உங்களுடைய ரிசல்ட் நல்லா இருக்கும். என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பரிகாரம்.
வயதான அம்மா அப்பா எல்லாருக்கும் பரிகாரமாகவே சொல்லிடுறோமா. நீங்கள் தினமும் பகவான் சிவன் பூஜை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வாக்கு ஸ்தானாதிபதியான கிரகம் வந்து சூரியன், சூரியனுக்கு தினமும் தண்ணீர் விட வேண்டும். காயத்ரி மந்திரம் படிக்க வேண்டும். அட்லீஸ்ட் 7 தடவை, 9 தடவை, 27 தடவை, 108 தடவை உங்களால் எவ்வளோ நாள் முடியுதோ கத்தாதீங்க, மனசுக்குள்ளே காயத்ரி ஜபத்தை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கொண்டே வந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.